அதிமுகவுடன் கைகோர்த்துள்ள பாஜக தென் மாவட்டங்களை குறிவைத்து காய் நகர்த்தி வரும் நிலையில் அதற்கு செக் வைக்கும் வகையில் OPS operation சவுத்தை கையில் எடுத்துள்ளதாக பேச்சு அடிபடுகிறது. அதிமுகவிற்குள்ளும் NDA கூட்டணிக்குள்ளும் நுழைந்துவிட முயற்சித்த OPSக்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மக்களவைத் தேர்தலில் OPS உடன் கைகோர்த்திருந்த பாஜக அதிமுக பக்கம் சாய்ந்த பிறகு OPS கைவிடப்பட்டார். அதன் பிறகு என்ன செய்வதென்று தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்ட OPS பலகட்ட முயற்சிகளுக்கு பிறகு பாஜகவுடனான உறவை முறித்துக் கொண்டார். திமுகவுக்கு எதிராக கட்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் இறங்கிய பாஜகவுக்கு OPS all வாக்குகள் சிதறிவிடுமோ என்ற பயமும் இருப்பதாக சொல்கின்றனர். ஆனால் EPS விடாப்பிடியாக இருப்பதால் OPS கூட்டணிக்குள் நுழைப்பதில் பாஜகவுக்கு சிக்கல் இருக்கிறது. இந்த நிலையில் பாஜக மீது கடுப்பில் இருக்கும் OPS தென் மாவட்டங்களில் பாஜகவினருக்கு தலைவலியை கொடுக்க பிளான் போட்டு வருவதாக சொல்கின்றனர். அதிமுகவிடம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தும் போது தென் மாவட்டங்களில் அதிக தொகுதிகளை கேட்கும் நினைப்பில் பாஜக இருக்கிறது. ஏனென்றால் மக்களவைத் தேர்தலில் தென் மாவட்டங்கள் பாஜகவுக்கு கை கொடுத்ததால் சட்டப்பேரவை தேர்தலிலும் அதே திட்டம் வைத்துள்ளனர். மக்களவைத் தேர்தலில் நெல்லை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அதிமுகவையே பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தது பாஜக கூட்டணி. அதனை வைத்து அதிமுகவிடம் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதிமுகவில் இருந்து TTV Dinakaran OPS வெளியேறிய பிறகு தென் மாவட்டங்களில் அதிமுகவின் செல்வாக்கும் குறைந்துள்ளதால் பாஜகவுக்கு சீட் கொடுத்து நிலைமையை சரிக்கட்ட அதிமுக பொதுச் செயலாளர் EPS நினைப்பதாக சொல்கின்றனர். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு குடைச்சல் கொடுக்கும் வகையில் தென் மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்தவிருக்கிறார் OPS. சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க அவர் திட்டமிட்டுள்ளதாக சொல்கின்றனர். TTV Dinakaran மற்றும் OPS உடன் கூட்டணி வைத்ததால் தான் மக்களவைத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்ததாக பேச்சு இருக்கிறது. தற்போது அதனையே பாஜகவுக்கு எதிராக திருப்ப திட்டமிட்டுள்ளார் OPS. பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக வலுவாக இருக்கும் நிலையில் அதனை உடைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார் OPS. AIADMK வாக்குகளை தென் மாவட்டங்களில் OPS பிரித்துவிட்டால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சறுக்கல் இருக்கும் என அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.